என்ன சார் டிலேன்னு கேட்டால், நீங்கள் இருபத்தஞ்சு நடத்துகிறீங்க, இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி, இரண்டு நாட்கள் கழித்து விநாயகர் சதுர்த்தி வருகிறது, அதனால் நாங்கள் யோசிக்கிறோம். போலீஸ் மொபைலைசேஷனில் டிஃபிகல்ட்டி இருக்குன்றதை நான் ஒத்துக்கிறேன். ஒரு நாள் நடுவில் இருபத்தாறு இருக்குல்ல, ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு இருபத்தேழு விநாயகர் சதுர்த்தி. இன்னொன்று, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு போலீஸுக்கான தேவை குறைவு, கரெக்டாக?
அடுத்த மூணு நாளைக்கு அப்புறம் தான் வேணும்.
சிலை எடுக்கும்போது தானே பந்தோபஸ்து தேவைப்படும். அன்னைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லாரும் கொழுக்கட்டை கிழுக்கட்டை தின்ட்டு அன்றைக்கி தான் பிள்ளையாரே வாங்குவாங்க இல்லையா? அன்றைக்கி தான் சிலையை வச்சுட்டு காது கிளியிற அளவுக்கு பா பாட்டு போட்டு போடுவாங்களா உங்கள் ஏரியாவில்? ஆ போட்டு அந்த ஏரியாலே யாரும் நிம்மதியாக தூங்கக்கூடாது. அன்னைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி அன்று அன்று அன்றைக்கு தான் அந்த விழாவே கொண்டாடப்படுகிறது. அதற்கு பிறகு அந்த சிலைகளை கரைக்கும் சமயத்தில் தான் எக்ஸ்ட்ராவாக பந்தோபஸ்து தேவைப்படும் இல்லையா? ஆனால் ரெண்டு நாள் கழிச்சு விநாயகர் சதுர்த்தி வருது, யோசிக்கிறோம். என்னென்னா, விஜய் மாநாட்டுக்கு இவ்வளவு கூட்டம் என்று யாரும் பேசிவிட்டால் சின்னவர் மனது வருத்தப்படும்.